உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் முதல் வாரம் பதிமூன்று மூன்று இருபது இருபத்தி ஐந்து வியாழன். எஸ்தர் யூத பெண்மணி. ஆனால் பாரசீக மன்னன் அகஸ்வே என்பவனை மணந்து அந்நாட்டின் அரசியாக விளங்கினாள். அரசியின் ஆதரவில் யூத இனம் செல்வாக்குடன் வாழ்ந்தது. இதை கண்டு பொறாமை அடைந்த அமைச்சன் ஆமான் அரசனுக்கு தெரியாது இஸ்ராயல் மக்களை துன்புறுத்தும்படி அதிகாரிகளுக்கு ஓலை அனுப்பினான். இதை அறிந்த அரசி இறைவனின் தன் இதய குமுறலை கொட்டினார். இதை அறிந்த அரசி இறைவனிடம் தன் இதய குமுறலை கொட்டினாள். அரசனிடம் பரிந்து பேசினாள். இறைவனிடம் சரணடைதல். இஸ்ராயலினம் அனைத்து நிகழ்ச்சிகளையும் சமய பின்னணியில் தான் எடை போட்டது. போரில் வெற்றி அளித்தவரும் யாவே தான், தோல்வியும் அவரது தண்டனையாகவே ஏற்றனர். எனவே அனைத்து சூழ்நிலையிலும் ஆண்டவரின் உதவியை நாடினர். தன் இனத்தவருக்கு வர இருந்த ஆபத்தை கண்டு அஞ்சிய எஸ்தரும் இறைவனிடம் சரண் அடைந்தாள். பிறருக்காக மனமிறங்கி பரிந்து பேசும் ஒரு கருணை உள்ளத்தை எஸ்தரில் நாம் காண்கிறோம். இதய குமுறலே ஜெபம். நெருக்கடி வேளையில் எஸ்தர் தன் இதயத்தை பிழிந்து இறைவன் முன் கொட்டுகிறாள். இறைவனை முன்னிலைப்படுத்தி அவரது சன்னியில் நின்று இறைப்புகழ் பாடி அவரை ஆராதித்து அவர் தனக்கு செய்த நன்மைகளை நினைத்து நன்றி கூறி எஸ்தர் தன் ஜெபத்தை தொடங்குகிறாள். என் ஆண்டவரே, நீர் மட்டுமே எங்கள் மன்னர். ஆதரவற்றவளும் உம்மை தவிர வேறு துணையற்றவளுமாகி எனக்கு உதவி செய்யும். நான்கு பதினேழு என்ற எஸ்தரின் ஜெபத்தில் இறை வல்லமையையும் மனிதனின் இயலாமையும் விளக்கம் பெறுவதை காணலாம். அடியேன் கடையேன் என்ற உண்மையை ஒப்புக்கொள்ளும் பக்தனின் மன்றாட்டை கேட்க இறைவன் தன் செவியை தீட்டிக் கொள்கிறார். இஸ்ராயலினம் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் என்பதையும் எகிப்திலிருந்து தங்களை காத்த கருணை கடல் தம் கடவுள் என்பதையும் நன்றியுடன் நினைவு கூறுகின்றாள் எஸ்தர். இறைவன் நமக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் அன்றாடம் நன்றி கூறுகிறோமா? நான் பாவி என்பதை இறைவன் முன் ஏற்றுக்கொள்ளும் ஜெபத்தின் ஓர் அம்சமாகும். பாவம் நம்மிடம் இல்லையேல், பாவம் நம்மிடம் இல்லை என்போமாயின் நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்வோம். உண்மையும் நம்மிடம் இராது. மாறாக நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலிருந்து நம்மை தூய்மைப்படுத்துவார். ஏனெனில் அவர் நம்பிக்கைக்குரியவர், நேர்மையுள்ளவர். ஒன்று யோவான் ஒன்று ஒன்று முதல் எட்டு முதல் ஒன்பது முடிய என்ற யோவானின் கூற்றுக்கு சான்றாக விளங்குகிறது எஸ்தரின் ஜெபம். பழைய மரபு ஜெபம். எங்கள் பகைவனும் அவனை சேர்ந்தவர்களும் அடியோடு அழியும்படி அவன் அவர்களை பகைக்க செய்தருளும் என்ற எஸ்தரின் மன்றாட்டு பழைய ஏற்பாட்டு பாணியில் உள்ளதை காணலாம். தன் இனத்தின் மீது கொண்ட தனிப்பற்றும் இஸ்ராயல் இனத்துடன் அவர்களது கடவுள் இரண்டர கலந்து விட்டார். எனவே இஸ்ராயலின் அழிவு இறைவனின் அழிவுக்கு சமம் என்ற அவளது எண்ணமும் இத்தகைய ஜபத்தின் பின்னணி என்பதை நாம் உணர வேண்டும். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் மன்றாடுங்கள். மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கு என்ற நமது ஆண்டவரின் போதனை நின்று மாறுபட்டது தான் அவளது ஜெபம். இறைவன் ஓர் ஆசிரியராய் இருந்து சிறிது சிறிதாகவே இறைவன் இனத்திற்கு நன்னெறியில் பயிற்சி அளித்தார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். கிறிஸ்துவ சகாப்தத்தில் வாழும் நாம் நம்மை பகை பகைவர்களுக்காக இறைவனிடம் மன்றாடுகிறோமா? நற்செய்தி நற்செய்தியாளர் மார்க்கு இயல் ஏழு இறைவாக்கியங்கள் ஏழு முதல் பனிரெண்டு முடிய. இப்பகுதி தொடர்ந்து கேட்டல் என்ற கருத்தையும் கடவுள் நம் தந்தை என்ற கருத்தையும் நம் முன்னே படரவிட்டு தியானிக்க அழைப்பு விடுக்கிறது. செவ்வாய்க்கிழமை வாசகத்தில் மத்தேயு ஆறு ஏழு முதல் பதினைந்து முடிய ஜெபிக்கும் முறையை பற்றி கூறும்போது ஜெபத்தில் பிதற்ற வேண்டாம், அதிகம் பேச வேண்டாம் என்று சொன்ன இயேசு இன்றைய வாசகத்திலோ நம் நாம் அடிக்கடி விடாது தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்கிறார். இவை இரண்டிற்கும் முரண்பாடு கிடையாது. இன்றைய வாசகம் வலியுறுத்துவதெல்லாம் நம்பிக்கையோடு செய்யப்படும் ஜெபம் ஒருபோதும் வீண் போகாது என்பதுவே. தொடர்ந்து கேட்டல். அழுத பிள்ளைத்தான் பால் குடிக்கும். தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காதிருப்பாரோ? லூக்கா பதினெட்டு ஏழு என்ற இயேசுவின் சொற்கள் வலியுறுத்துவது ஜெபத்தின் வல்லமையையே. பழைய ஏற்பாட்டிலும் தீங்கிழைக்கப்பட்டோரின் மன்றாட்டை கேட்பார், கைவிடப்பட்டோரின் வேண்டுதலை புறக்கணிப்பார், தம்மிடம் முறையிடும் கைம்பெண்களை கைவிட மாட்டார். சீராக்கு ஞான நூல் முப்பத்தி ஐந்து பதினான்கு முதல் இருபத்தி ஆறு என்பதும் இக்கருத்தையே அழுத்தி கூறுகிறது எனலாம். விடாது ஜெபிப்பது இறைவனிடம் நாம் செய்யும் ஒரு போருக்கு சமம். விடாது ஜெபிப்பது இறைவனிடம் நாம் செய்யும் ஒரு போருக்கு சமம். இந்த போரில் இறைவன் தோல்வி அடைகிறார், நாமே வெற்றி அடைகிறோம் என்பதை யாக்கோபு ஆண்டவர் போராடல் தொடக்க நூல் முப்பத்தி ரெண்டு இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு வலியுறுத்துகிறது. புதிய ஏற்பாட்டிலும் உதவி தேடி வந்த நண்பன் உவமையும் லூக்கா பதினொன்று ஐந்து முதல் எட்டு முடிய, நீதி தேடி வந்த கைம்பெண் உவமையும் லூக்கா பதினெட்டு ஒன்று எட்டு இக்கருத்தையே வலியுறுத்துகின்றன. எனக்காக கடவுளிடம் வேண்டி என் போராட்டத்தில் எனக்காக துணை செய்யுங்கள். ரோமையர் பதினைந்து முப்பது, கொலோசியர் நான்கு பதினெட்டு என்று பவுலடியார் கூறுவதும் இக்கருத்திலேயே. எனவே ஆண்டவர் கேட்டுக்கொண்டே இருங்கள், தேடிக்கொண்டே இருங்கள், தொடர்ந்து தட்டிக்கொண்டே இருங்கள், அப்போது பலன் கிடைக்கும் என்கிறார். எனவே மனம் தளராது அயராது தொடர்ந்து இறைவனிடம் நாம் நம் இயலா தன்மை எடுத்துரைத்து வேண்டுவோம். நம் ஜெபங்கள் நாம் இறைவனோடு தொடர்ந்து நடக்கும் போராய் இருக்கின்றனவா? கடவுள் நம் தந்தை. இஸ்ராயேல் குழந்தையாய் இருந்தபோது நாம் அவன் மீது அன்பு கூர்ந்தோம். ஓசே பதினொன்று ஒன்று என்பார் ஆண்டவர். பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பார்களோ? இவர்கள் மறந்தினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்கிறார் இறைவன். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினைந்து. ஆம், அத்தனாக்கி அன்னையாக்கி அம்மை எப்பனாக்கி இறைவன் தம் மக்களுடைய அழுகுரலுக்கு செவி மடுக்காதிருக்க மாட்டார். மனிதனிடையே தந்தையார் தாய்மார் தம் பிள்ளைகளுக்கு காட்டும் அன்பை நாம் அன்றாடம் கண்கூடாய் பார்க்கிறோம். தந்தையர்க்கெல்லாம் தந்தையும் தாய்மார்களுக்கெல்லாம் தாயும் ஆகிய இறைவன் நம்மீது அன்பு காட்டாதிருப்பாரா? நம்முடைய வேண்டுதல்களுக்கும் ஜெபங்களுக்கும் செவி மடுக்காதிருப்பாராக? அதே வேளையில் நாம் மனத்தில் இருத்த வேண்டிய இறைவன் திருவுளம் நம்மிடம் நிறைவேண்டும் என்பதை, நமக்கு நல்லது எது, தீங்கு எது, நமக்கு நல்லது எது, தீங்கு விளைப்பது எது என்பதை தம் அளவற்ற ஞானத்தின் வழி அவர் அறிவார். எனவே பிள்ளைகளுக்குரிய பாசத்தோடு அவரை அணுகுவோம். அவரும் தந்தைக்குரிய அன்போடு நமக்கு உதவுவார். நாம் கேட்பது கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பேன். அவர் நமக்கு செவி சாய்க்கிறார். இதுவே நாம் அவர் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கை. நாம் அவரிடம் கேட்டவற்றை பெறுவோம் என்னும் உறுதி நமக்கு உண்டு. யோவான் ஐந்து பதினான்கு பதினைந்து. ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.